ஒரு அமைதியான மலையோசை ஊரிலிருந்த ஓர் மேய்ப்பர் தன் 100 ஆடுகளை நன்கு பராமரித்து வந்தார். ஒவ்வொரு நாளும் அவர் அவற்றை பசுமை நிலங்களில் மேயச் சென்று அழைத்துப் போய் சிரத்தையுடன் கணக்கிட்டு பாதுகாத்தார். ஒரு நாள் வழக்கம் போல் அவர் ஆடுகளை கணக்கிட்ட போது அதில் ஒன்று காணவில்லை என்பதை உணர்ந்தார். அந்தக் கணம் அவர் மனதில் ஒரு வலி தோன்றியது. நான் எப்படி அந்த ஒரு ஆட்டை காணாமல் விட்டேன் என்ற கவலையோடு அவர் 99 ஆடுகளை கட்டுப்படுத்திவிட்டு அந்த வழி தவறிய ஒரு ஆட்டுக்காக காடு, பள்ளத்தாக்கு, கல்லாரைகள் என இடம் பார்த்து தேட ஆரம்பித்தார். ஒவ்வொரு இடத்திலும் எங்கே இருக்கிறாய் என்று அழைத்தபடி அச்சமடைந்த அந்த சிறிய ஆட்டின் குரலை கேட்டுக்கொண்டே சென்றார். அந்த ஆடு ஒரு புறம்புற வழியில் காய்ந்த கொடிகளில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தது. அது தன் மேய்ப்பரை தேடி அஞ்சி அழுதபடி இருந்தது. அந்த குரலைக் கேட்ட மேய்ப்பர் உடனே விரைந்து சென்று அதை தூக்கிக் கொண்டு தனது மடியில் சேர்த்துக் கொண்டார். அந்த கணத்தில் அவரது முகத்தில் புன்னகையும் மனதில் அமைதியும் நிறைந்தது. இந்த கதை ஒரு சாதாரண மேய்ப்பரின் நற்குணங்களை பேசுவதற்கல்ல. இது கடவுள் நம்மை எவ்வளவு நேசிக்கிறார் என்பதைக் காட்டும் ஒரு வாழும் உவமையாகும். நாம் வழி தவறினாலும் அவர் நம்மை விட்டுவிட மாட்டார். ஒரு நண்பனைப் போல எங்கே இருக்கிறோமோ அங்கேயே வந்து நம்மை கண்டுபிடித்து மீட்டுக் கொண்டு செல்லும் அளவுக்கு பரிபூரணமான அன்பு கொண்டவர் அவர்.